சிக்கன் செய்யறதுன்னா ஒரே மாதிரி செய்யாமல் இதை போல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். அதில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்தலாம். இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இது வந்து காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணுன்றவங்க நீங்கள் சாதாரண மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாத கெட்டி தயிர் இதையும் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு கருவேப்பிலை பேஸ்ட்டு, கூடவே அரை லெமன் ஜூஸ். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. சிக்கன் கூட மசாலா நல்லா இறங்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. தண்ணிலாம் சேர்க்காதீங்க, அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். அந்த பவுலில் ஒரு முட்டை எடுத்துருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்தோமா வந்து சிக்கன் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா கலந்துருங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலந்துருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் வந்து மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது கூடவே இதையும் சேர்த்துடலாம். நான் வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இப்போ இது மேலவே சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு தளதளப்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துடணும். அதுக்கு தான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து முட்டைலாம் நல்லா கலந்து வச்சுருக்கோம். நல்லா கலந்துட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறினா தான் நல்லா ஜூஸியாக இருக்கும். அதே போல் சாப்பிடும் போதும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு ஒரு பீஸாக எடுத்து இப்படி சேர்த்துடலாம்.
கொஞ்ச நேரம் நல்லா செவந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணுமா, நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும். அது வரலும் நல்லா வேக வச்சுடுங்க. இந்த அளவுக்கு வந்தால் தான் சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடான எண்ணெய் தான். ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, 2 பச்சை மிளகா பொடியை நறுக்குனது. பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினாலே போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இந்த டைமில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சாஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு தீ வந்து குறைச்சிடுங்கம்மா. இது நல்லா கலந்து வரும்போது நமக்கு நல்லா ஒரு ஜெல் மாதிரி வரும். அது வரலும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கம்மா, நல்லா ஜெல்லாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பெரட்டிக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்க சாஸ்லாம் வந்து சிக்கனில் நல்லா பிடிச்சிக்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது நமக்கு ரொம்ப ஜூஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருந்தால் போதும், அதிக நேரம் தேவையில்ல. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ஈஸியான Chicken Fry ரெடி.